வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பூனாவில் இருக்கேன். பூனாலேருந்து இப்போ வந்து இன்றைக்கி ட்ரெயின் வந்து நாலு மணிக்கு நாலு மணிக்கு புறப்பட போகிறோம். புறப்படுறதுக்குள்ள எல்லா பேக்கேஜ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். சூட்கேஸ் பேக்கேஜ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வீட்டிலேருந்து இப்போ எனக்கு வந்து டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டு கிளம்ப போகிறோம். கிளம்ப போடுறது எல்லா நேயர்களுக்கும் சொல்லிக்கிட்டு இப்போ வந்து வந்து பூனா இப்போ நாலு மணிக்கு ட்ரெயின், மதுரை ட்ரெயினில் கிளம்புறோம். மதுரையில் மதுரைக்கு போகக்கூடிய ட்ரெயினில் வந்து கிளம்ப போகிறோம். இப்போ அடுத்தது காரில் என்னோடய பையனோட காரில் தான் கிளம்பி இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போய் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நான் வந்து ட்ரெயின் மூலியமாக வந்து திருச்சி செல்ல போகிறேன். இதை எல்லாரும் அதுக்கடுத்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். சொல்கிறத எல்லாரும் கவனமாக கவனமாக கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இதுதான் பிம்பிரி, ஒரு கடைவீதி. இந்த கடை வீதியை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எல்லாமே கிடைக்கும். ஃபர்னிச்சரு, பீரோ, மொபைல் ஷாப்பு தான் இங்கே மோஸ்ட்லி அதிகம். எல்லாமே பார்த்தீங்கன்னா மொபைல் ஷாப்பு. இப்போ ஒரு மொபைல் ஷாப்புக்கு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மைக் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இப்போ மைக் டெஸ்டிங் போயிட்டுருக்கு.
ஆன் ஆயிடுச்சு, பேசுங்க. ஹலோ, செல்ஃபோன் கடைக்கு வந்திருக்கோம். எந்த அளவுக்கு இந்த செல்ஃபோன் கடையில் இந்த ஸ்டாண்டு எல்லாம் வாங்கியிருக்கோம், மைக் வாங்கியிருக்கோம், எல்லாமே வாங்கியிருக்கோம். இதை வந்து போட்டு பார்க்குறதுக்கு போட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஆ, திருப்பி அமுக்குங்க.
ட்ரெயினில் சாப்பிட்றதுக்கு டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம். பேக்கில் சூட் கேஸும் ரெடி பண்ணுறது, சாப்பாடு எல்லாம் இருக்குது. சூட் கேஸும் ரெடி ஆயிடுச்சு. லிஃப்ட் மூலிமா கீழே இறங்கி கீழே போக போகிறோம். லிஃப்ட்டு மூலிமா கீழே போக போகிறோம். இதான் வீடு, வீடோட வாசல். பசங்களோட சைக்கிள்லாம் வெளியே இருக்குது. இது அஞ்சாவது ஃப்ளோர், அஞ்சாவது ஃப்ளோரில் இருக்காங்க. பேக்கரியில் போய் பிஸ்கட் பாக்கெட்டும் சிப்ஸும் வாங்க போயிருக்கோம். வாங்கிட்டு வந்துடுவாப்புல. இப்போ காரில் புறப்படுறோம். காரில் வந்து காரில் உட்காந்துருக்கேன். காரில் வந்து நம்ம உட்காந்துருக்கோம். காரில் தான் ரயில்வே ஸ்டேஷன் போக போகிறோம். மலேசியாவில் இதோட பயங்கரமான பில்டிங்கெல்லாம் வச்சுருக்காங்க.
இது கம்மி தான். இதில் மேபி இருபது இருக்கும்.
அங்கெல்லாம் எழுபத்தி ஏழு, எண்பது, தொண்ணூறு.
சின்னதில்ல, எல்லாம் பாப்புலேஷன் தூரம் அதிகமாகிடுச்சு. சின்ன இடம். Railway station
railway station மேப்பா
போட்டேன் போட்டேன் சிக்னல் போட்டேன் நான் சொன்னேன்.
இப்போ ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். மழை பேஞ்சிட்ருக்கு. மழை வந்து பயங்கரமாக பேஞ்சிட்ருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்க போகிறேன். ட்ரெயின் வந்து லேட்டு கன்ஃபார்ம். பாம்பேலேருந்து ட்ரெயின் வர்றதே வந்து ஏழு மணிக்கு தான் வரப்போகுது. அஞ்சு மணிக்கு போகக்கூடிய ட்ரெயின் வந்து டூ ஹவர்ஸ் வெயிட்டிங்கில் வருது, லேட்டாக வருது. இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கி உள்ளே போக போகிறோம்.
वो रैंप भी तो है। मैं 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 एक बार गिर चुकी हूँ इससे।
ஆக்சிலேட்டர் வழியாக மேலே பிளாட்ஃபார்ம் போக போகிறோம்.
मैं इससे गिर चुकी हूँ, मेरे बाल फंस गए थे इसमें। और तब से मैं नहीं आती। जैसे कि हिलती है इसमें, तभी तो मैं गिरी थी। हाँ, इसमें क्या पैसा की।
பூனால மேலே இப்போ ரயில்வே ஸ்டேஷன், கீழே வந்து பூனா ரயில்வே ஸ்டேஷன்.
டீ சாப்பிட போயிட்டுருக்கோம். ஏழு மணிக்கு தான் ட்ரெயின். இதுதான் ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடு உள்ளே போக போகிறோம். அது பயங்கரமாக நிற்கிறாங்கடா.
ஏழரை மணின்னு போட்டான் இப்போ.
ஏழ்ரையா?
ஆமாம்.
ஐயோ, ட்ரெயின் ஏறுறதுக்கு வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பூனாலேருந்து வந்து இறங்கிட்டோம். பூனாலேருந்து வந்து இறங்கிட்டேன். ட்ரெயின் வந்து இறங்கி ம மூணு மணி நேரம் லேட்டில் வந்திருக்கு.